வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. இந்திய சமுதாயத்தின் நலன் கருதி எந்த கட்சியுடனும் பேச ம.இ.கா தயார். எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் கடன் கட்டி முடிக்கப்பட்டது குறித்து ஏன் பேசவில்லை? ம.இ.கா எதற்கும் தயார். தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் சூளுரை.
ம.இ.கா தேசிய தலைவராக இன்றைய நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். வேற வேற கட்சிகள் கூட யார் எங்கள் கூட பேசுறதுக்கு தயாராக இருக்கிறாங்களோ நாங்களும் வெளிப்படையாக பேசக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு தயார். அது நாங்கள் ஒளிஞ்சி போயிட்டு நாங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நாங்கள் எது செஞ்சாலும் திறந்த இதாக தான் செய்வோம். அந்த அடிப்படையில் நாங்கள் எங்கள் கூட வந்து எந்த வாய்ப்பு எங்களுக்கு வழங்கப்படுதோ, அதாவது இந்திய சமுதாயத்துக்கு, அதுவும் குறிப்பாக இந்திய சமுதாயத்துக்கு எது நன்மை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் மாய்க்காக்கும் அது நன்மை கொண்டுட்டு வர சூழ்நிலை இருக்குதோ அந்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயார்.
மஇகாவின் MIED கீழ் செயல்படும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் 480 மில்லியன் வெள்ளி கடன் கட்டி முடிக்கப்பட்டது குறித்து ஏன் யாரும் பேசவில்லை என ம.இ.கா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கேள்வி எழுப்பினார்.
இந்த 480 மில்லியனை கட்டி முடிச்சு இன்னைக்கு பூஜ்ஜியமா இருக்குது. யார் கண்ணுக்காக தெரியுதா? இவங்க பேசுறாங்களா? இந்த நிர்வாகத்தை நடத்துறது யாரு? ம.இ.கா. 480 மில்லியன். நம்ம கண்ணே இல்லாதவங்களா? அந்த காசு தான் ம.இ.கா உறுப்பினர்களுக்கு ஃபுல்லா வருதா, இல்ல நம்மளோட அரசியல் நிகழ்ச்சிக்கு பயன்படுத்துறோமா?
மஇகாவை குறை சொல்லி சொல்லியே அரசியல் நடத்தும் சிலர் மஇகாவின் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் சிறப்புகள் குறித்து பேசுவதற்கு வாய் வரவில்லை. ஆனால் மைக்கா ஹோல்டிங்ஸை பற்றி பேசி பேசி வெறுப்பேற்றுகிறார்கள். மைக்கா ஹோல்டிங்ஸை ம.இ.கா நிர்வாகம் செய்யவில்லை என்பது அவர்களுக்கு தெரியாதா? மஇகாவின் குறைகளை பற்றி பேசுபவர்களுக்கு மஇகாவின் நிறையை பற்றி பேச நேரமில்லாமல் போய்விட்டது, ஆள் இல்லாமல் போய்விட்டது. இன்றைய அரசியல் சூழ்நிலையில் நாட்டில் ஆலயங்கள், தமிழ் பள்ளிகள், நமது உரிமைகள் அனைத்தும் சுயம்புலிங்கம் போல் சொந்தமாக கிடைத்ததல்ல. இவற்றை பெற்று தந்தது ம.இ.கா தான் என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம் என்று சுங்கைசிப்புட்டில் பேரா மாநில மஇகாவின் 79ஆம் ஆண்டு பேராளர் மாநாட்டை தொடக்கி வைத்து உரையாற்றிய போது தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவ்வாறு குறிப்பிட்டார்.
சில பேரு குறை சொல்லியே பேர் எடுத்துருவாங்க. எவ்வளோ அபாண்டமான ஒரு பொய், அபாண்டமான பொய். அவங்க சொன்ன பொய் மட்டும் இல்ல, ம.இ.கா மேல சொன்ன பொய். மஇகாவை கட்சி, அரசியல் கட்சியை குறை சொல்றதுதாங்க அநியாயங்கிறேன். நாங்க வந்தா உள்ளுக்கு புடிச்சு போட்டுருவோம், நாங்க வந்தா இதை செஞ்சிருவோம், நாங்க வந்தா அதை எதையும் செஞ்சிருக்க வேண்டியதானே. எதையுமே செய்யல. அப்ப எதையுமே செய்யலைன்னா நாங்க குற்றமா இருந்திருந்தா எங்களாத்தையும் புடிச்சு போட்டிருக்கேன்னு.
அப்ப இவ்வளவு நாள் ம.இ.கா மேல குறை சொல்லி சொன்னதெல்லாம் பொய்யா?
நாட்டில் தற்போது நமது மொழி, ஆலயம், பள்ளிகளுக்கு பிரச்சனை என்றால் முதலில் குரல் கொடுப்பது ம.இ.கா தான். ஆனால் அரசியல் ஓட்டத்தில் ம.இ.காவை எப்படி வலுப்பெற செய்வது என்பது எங்களுக்கு தெரியும். மக்கள் விழித்துக் கொண்டனர். ஆகையால் இந்தியர்களின் எதிர்காலத்திற்காக எந்த ஒரு கட்சியுடனும் பேச்சுவார்த்தை நடத்த ம.இ.கா தயாராக இருக்கிறோம் எனவும் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் மேலும் அவ்வாறு குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.